கீரைன்னு சொன்னால் முருங்கைக்கீரை, சிறுகீரை, அரைக்கீரை, பாலக்கீரை தான் நம்மளுக்கு ஞாபகம் வரும். ஆனால் இது மூங்கிரட்டை கீரை. இதை ஓட்டாங்குச்சி கீரைன்னு சொல்லுவாங்க, சாரணக்கீரைன்னு சொல்லுவாங்க. இது பொதுவாக வயல்வெளியில் வந்து அதிகமாக வளர்ந்துருக்கும். இந்த கீரை வந்து ரொம்ப நல்லது. இதை எப்படி செய்கிறது வாங்க பார்க்கலாம். ஒரு குக்கரில் தண்ணி ஹீட் பண்ணிக்கோங்க. சிறு பருப்பு துவரம்பருப்பும் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு இருபது பல் பூண்டை ஆட் பண்ணிக்கோங்க. பூண்டு அதிகமாக போட்டால் தான் கீரை குழம்பு நல்லாயிருக்கும். ஒரு மூணு பெரிய வெங்காயம் சின்னதாக சாப் பண்ணி போட்டுக்கோங்க. அஞ்சு வரமிளகா போட்டுக்கோங்க. ஒரு மூணு தக்காளி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மூங்கிரட்டை கீரையை போட்டுக்கோங்க. இந்த மூங்கிரட்டை கீரை சாப்பிட்றதுனால கல்லீரலுக்கு ரொம்ப நல்லது. இதய நோய், உடற்பருமன் அதிகமாக இருக்கிறவங்க இந்த கீரையை சாப்பிட்லாம். குக்கரை மூடி மூணு விசில் வரட்டும். மூணு விசில் வந்ததும் இது மாதிரி பூ மாதிரி பருப்பு வெந்திருக்கணும். அப்போ தான் வந்து கீரை குழம்பு நல்லாயிருக்கும். இந்த கீரையை வந்து வாரத்துக்கு மூணு நாள் சாப்பிட்டா ரொம்ப நல்லது. உடல் பருமன் அதிகமாக இருக்கிறவங்க இந்த கீரையை எடுத்துக்கோங்க. ஒரு நெல்லிக்காய் அளவு புளி சேர்த்துக்கோங்க. கல் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. எப்போவுமே நான் சொல்கிறது கல் உப்பு போட்டால் தான் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். போட்டு ஒரு பருப்பு பருப்பு சட்டியில் அந்த மசிச்சு மசிச்சுக்கலாம் இந்த கீரையை. அதை ஆட் பண்ணிக்கோங்க. மத்து வச்சு மத்து வச்சு நல்லா ரொட்டேட் பண்ணுங்கள். நான் வந்து பிளைண்டரெல்லாம் யூஸ் பண்ண மாட்டேன். இது மாதிரி மத்து வச்சு தான் நான் எப்பயும் பிளைண்ட் பண்ணுவேன். பேன் ஹீட் பண்ணிக்கோங்க. கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு சின்னதாக சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து கோல்டன் ப்ரௌன் ஆகட்டும் வெங்காயம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக கோல்டன் ப்ரௌன் ஆன உடனே கொஞ்சமாக வெந்தயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் எல்லா குழம்புக்கும் வெந்தயத்தூள் ஆட் பண்ணுவேன். வெந்தயத்தூள் ஆட் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும் குழம்பு. அதுக்கப்புறம் நம்ம கடைஞ்சி வச்சுருக்கோமே அந்த குழம்பை இதில் ஆட் பண்ணுங்க. கீரை குழம்பு ஊற்றின உடனே கேஸ் அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். கீரை குழம்பெல்லாம் கொதிக்க விடக்கூடாது. அவ்வளோதான், கீரை குழம்பு ரெடி ஆகிடுச்சி. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து ரைஸோடு நம்ம சாப்பிடும் போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சதா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.